ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு தாமத திருமணம், அதை பற்றிய பதிவு. திருமணமும் ஒரு வாழ்க்கை சம்பவமே. இதுல பத்து பொருத்தம் இல்லாத கொண்டு வரக்கூடாதுங்க, அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. ஒரு பழமொழி கூட சொல்லலாம், அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம்? இதை யாரும் தவறா எடுக்கக்கூடாது. இதே மாதிரி தாங்க, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டோமோ அதே மாதிரி இந்த பத்து பொருத்தம்ங்கிறது எந்த ஒரு விஷயமும் இல்லை. அப்ப இந்த ஜாதகருக்கு நாற்பத்தி ஒரு வயசுல தான் திருமணம் நடந்துச்சு. காரணம் இல்லாம எந்த காரியமும் இல்லை. திருமண தடை, கல்வியின் தரம், எந்த ஒரு விஷயமானாலும் ஜாதகர் எப்படிப்பட்டவர், தாயார் எப்படிப்பட்டவர், தந்தை எப்படிப்பட்டவர், அவருடைய தாம்பத்திய அமைப்பு எப்படி இருக்கும், தாம்பத்திய ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்கும், இதுக்கு பூரா கணிக்கிறதுக்கு கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துல தான் பலன்கள் இருக்கு, வேற எதிலும் இல்லை. ஆனா வேற எதுலயோ ஒண்ணுல இருக்குன்னு ஒருத்தர் காட்டினார்னா அவருக்கு அது தெரியுது. ஆனா அதனுடைய அந்த ஜாதகத்துல சுபத்துவம் இருக்கும் அப்படிங்கிறத நாங்க நிரூபிப்போம். இதுதான் இந்த வளவளத்த பேச்சுக்கு இடமே இல்லை. என்னுடைய குருநாதரை போலவே பாயிண்ட்டை கரெக்டா சொல்லுவேன். இதனாலதான் என்னோட ஜாதகம் பார்க்கறாங்க. உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் உள்ள, வெளிமாநிலத்தில் உள்ளவர்கள்லாம் இதை அறிவார்கள். தொடர்ச்சியா அடுத்தடுத்து பார்ப்பாங்க. என்னட்ட பார்த்தவங்க வேற எங்கேயும் போக மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த பெருமையா சொல்லலை. குருநாதருடைய ஆசி, இறைவனுடைய கிருபை, இதுதான். இப்ப இந்த ஜாதகருக்கு நாற்பத்தோரு வயசுல திருமணம் ஆச்சுங்க. ஏன் ஆச்சு அப்படிங்கிறத இதுல கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி விளக்குறேன். அதுக்கு முன்னாடி என்னோட Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட கல்வி, உயர்கல்வி தரம், அதனுடைய தரம், திருமணம் அதனுடைய தரம், நல்லா கவனிங்க. தரம் அதான் சுபத்துவ பாவத்துவ கிரக பாவத்துவ அமைப்பின் படிநிலைகள், அளவீடுகள். அதனாலதான் இந்த வார்த்தை வருது. திருமணம் எல்லாருக்கும் நடக்கும் ஒரே மாதிரி இருக்குதா? குழந்தை பாக்கியம் எப்போது கிடைக்கும்? குழந்தை எப்படிப்பட்ட குழந்தை கிடைக்கும்? அதன் தரம், வெளிநாடு பயணம், தொழில், வேலை, வேலையா தொழிலா, வேலை அவர் லைக் பண்ணி செய்யறாரா, பேருக்கு செய்யறாரா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை இந்த ஜோதிடத்துல, அற்புதமான வேத ஜோதிடத்துல கண்டிப்பாக கூறலாம். ஜோதிடம் மிக மிக அற்புதமான விஷயம், புரிந்து கொண்டால் எளிமையானது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு விஷயமானாலும் நீங்க கேள்வி உங்களுடைய ஜாதகத்துல தெரிஞ்சுக்கணும்னா இந்த திரையில செய்யக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன் சொல்லுவேன். கிரக விளக்கத்தோடு ஏன் சொல்லணும்? ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு யாருமே உள்ள போகணும். ஜோதிடம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமும் அதை பற்றி தெரிஞ்சு கொண்டு நம்ம பார்க்கணும், அதுல பயணிக்கணும். அப்ப ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜோதிடம் உண்மையானதுங்கிற நிரூபிக்கிறதுக்காகவே இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரியில கல்யாணம் நடக்கும் உங்களுக்கு சொல்லி வர்றதுக்கு பெரிய விஷயம் இல்லை. அவங்களும் போயிடுவாங்க, நடந்த முன்னாடி தான் உணர்வாங்க. இப்படியே நம்ம காலங்கள் செல்ல செல்ல அனுபவங்கள் வர வர ஜாதகம் பார்க்க பார்க்க நம்ம வெளியில தெரியும். நான் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும்.
ஆனா கிரக விளக்கத்தோட அந்த கணமே அவங்களுக்கு ஜோதிட ஞானம் வரும். இந்த கிரக தசையில இந்த கிரக புத்தியில திருமணம் ஆகுது, ஏன் தடையாகுது? கிரக விளக்கம். இவருக்கு சீக்கிரமே ஏன் நடந்தது? கிரக விளக்கம். கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் சென்று குழந்தை பிறக்குது, கிரக விளக்கம். கிரக விளக்கப்படிதான் நம்ம பலன் சொல்றேங்க. இப்ப வீடியோக்குள்ள போயிடுவோம். ஜாதகருக்கு இப்போ நாற்பத்தாறு வயசு ஆகுதுங்க. இப்போ நாற்பத்தாறு வயசு ஆகுது. எப்ப குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற அமைப்புல இந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இவருக்கு நாற்பத்தோரு வயசுல தான் திருமணம் நடந்தது, நடந்து முடிஞ்சதை தான் போட்டிருக்கேன். இவருக்கு நாற்பத்தோரு வயசுல திருமணம் நடந்தது ஏன், ஏன் தாமதமானது அப்படிங்கிற அமைப்பை சொல்லி எப்ப திருமணம் நடந்தது அப்படிங்கிற அமைப்பையும் விளக்க போறேன். இதுல வந்து இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுங்க. பேர் ஊர் எதுலையுமே போடக்கூடாதுன்னு அன்பு வாடிக்கையாளருடைய அமைப்பு உண்மைதான், யாரா இருந்தாலும். ஆனால் நேரம் போராட்டாலும் பொதுமக்களுக்கு நீங்க யாரும் கேட்க போறதில்லை, பலனை மட்டும் கேட்டுக்கிறீங்க. நீங்க எங்கள்கிட்ட பலனை கேட்பீங்க, எங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆர்வலர்கள் இருக்காங்க, அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க எல்லாம் இந்த டயத்தை டயத்தை கேளுங்கன்னு என்கிட்ட ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வேண்டியதில்லை, நான் தான் அதுல ரிசல்ட் சொல்லிடுறேனே. உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம் நட்சத்திரம், சனி தசை பன்னெண்டு வருஷம் ஒரு நாள் இருக்கு பிறந்திருக்காரு. வாக்கியத்துல எட்டு வருஷம் இருக்கு. இது தனியா விளக்குவோம். ரெண்டு கட்டத்தையுமே போட்டு இதன்படி இந்த சம்பவம் நடந்துச்சு, இது நடக்குமா? குரு திசையில கல்யாணம், அஞ்சாம் அதிபதி ஆஹ் இது குரு பகவானுடைய அந்த தொடர்புல குழந்தை கிடைக்கும், ராசிக்கு அஞ்சுலையும் கிடைக்கும், குரு வீட்டுல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புலையும் கிடைக்கும். ஆனா இந்த வாக்கிய கணிதப்படி தசாபு தீர்ப்புகள் மாறும் பொழுது குரு குரு கொடுக்கக்கூடியதை வேற கிரகம் கொடுக்குமா? கரெக்டா சனி வரலாம், அல்லது முன்னாடி ராகு வரலாம், ராகு புத்தி வரலாம், கொடுக்குமா? சம்பந்தமே இல்லாத விஷயங்கள். திருக்கணிதம் தான் உண்மைங்கிறது இந்த இடத்துல ஆழமா பதிவு செய்யறேன். இப்ப சந்திரனோட நிலை தெரிவிக்கணும், வளர்பிறை திரையோதசி பௌர்ணமி அமைப்பு. சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு ஏன் திருமணம் லேட்டானது, இத்தனை வயசு வரைக்கும் ஆனது அப்படிங்கிற கணக்கு பார்க்கணும். கன்னியா லக்கணம், லக்கணத்துல குரு இருக்காரு, திக்பலமா நல்லவர், நல்லவருக்கு எல்லாமே நடந்துருமா அப்படிங்கிற அமைப்பையும் பார்க்கணும். ஏழாம் அதிபதி குரு, ஏழுல சந்திரன் இருக்காரு, இருட்டுக்கு பின்னாடிதான். ஏழாம் அதிபதி சனிட்ட மாட்டிட்டாருங்க, ரெண்டு டிகிரி இல்ல. இந்த கிரக இணைவுகளோட இருக்கு பாருங்க, அதுலயும் பலன் இருக்குது. ரெண்டு டிகிரினா குருவோட பலம் பூரா போயிடும், சனி பலமாவார். லக்கணத்துல சனி பலமாவார். இது முதல் பாயிண்ட் ஆயிடுச்சா? குடும்பஸ்தானத்து சுக்கிரன் பன்னெண்டுல வராருங்க. இங்க கிரகங்கள் பலன் வந்து இருக்கக்கூடிய ஸ்தானத்துல எந்த ஒளி பெற்றிருக்கு, உச்சமா ஆட்சியா நட்பா பகையா நீசமாங்கிற கணக்கு பார்க்கணும். பன்னெண்டாம் இடத்துல சூரியன் வீட்டுல சுக்கிரன் வந்து எதிர்த்தன்மையோட இருப்பார், எரிச்சல் தன்மை சொல்லுவாங்க. குடும்பஸ்தான அதிபதியும் பன்னெண்டுல போயிட்டாரு, ஏழாம் அதிபதியும் சனிட்டு நெருங்கிட்டாரு. மூணாம் இடத்துல ஆகாத செவ்வாய் போகஸ்தானம், அந்த இதையும் சனி மூணாம் பார்வையா பார்க்கிறார். சுபத்துவ சனிதான் இருந்தாலும் சனி சனிதான், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு ஏழாம் இடம் ராசிக்கு ஏழாம் அதிபதி புதன் தானே, எட்டுல போயிட்டாரு. ஏழு கூட எட்டு, இப்ப எட்டு மறைவு ஸ்தானம் தானே. இப்படி அமைப்பு போகஸ்தானம். பன்னெண்டுல சுக்கிரன் இருக்காரு. எண்ணங்கள் இருந்திருக்கும், திருமணம் செய்யணும் செய்யணும் ஆசை இருந்திருக்கும், நடக்கணும்ல. இந்த அமைப்புல ராகு தசை நடந்த தசாபுத்தியும் நமக்கு வரும். இப்ப திருமண தடைகள் இருந்து திருமண தடையை தாண்டி கல்யாணம் நடந்து சில விஷயங்கள் நடக்கிறது வந்து பிராப்தமான ஜாதகத்தை தடையை தாண்டி பொறுத்துக்கிட்டோம்னா அப்புறம் எல்லாமே கிடைக்கும். லேட்டானாலும் எப்படிப்பட்ட மனைவிங்கிறது வேற விஷயம், சீக்கிரமே கிடைச்சாலும் எப்படிப்பட்ட மனைவிங்கிறது வேற விஷயம், சீக்கிரமே கல்யாணம் நடந்தா வாழ்க்கை எப்படிங்கிறது வேற விஷயம், லேட்டா நடந்தாலுமே சிறப்பா இருப்பாங்க வேற விஷயம். இப்படி ஜோதிடத்துல வந்து எந்த கிடையாது, ஒரு வார்த்தையில் பதில் இல்லை. நான் சொல்றேன் உங்களுக்கு தெரியும். அப்ப ராசிக்கு ஏழாம் அதிபதி எட்டுக்கு போகக்கூடாது. மீன ராசிக்கு ஆறாம் அதிபதினு ஒரு கணக்கு வரும், சீக்கிரமே நடந்தா சண்டை வரும் அப்படிங்கிற கணக்கு. அப்ப இது மெது மெதுவா அவர் வந்து பௌர்ணமி இருக்கிறதுனாலதான் இவருக்கு நடக்கல, பாவத்துவம் இருக்குது, பிறகு சுபத்துவம். அப்ப இந்த அமைப்பெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி ராசிக்கு அஞ்சுல ராகு, குழந்தை பிறப்பு லேட்டா கிடைக்கணுங்கிற அமைப்புலையும் கல்யாணம் லேட்டாகும், மனைவி வந்தா தானே குழந்தை அப்படிங்கிற அமைப்பு. லக்கணத்துக்கு அஞ்சுலையும் ராகு. அப்ப ராகுக்கு இருக்கிறது இந்த பல இந்த இவருடைய தாமதத்தை, திருமண தாமதத்தை லேட் பண்ணிருக்காங்க. சரி, இது பூரா தாமதம். மூணாம் இடம் சொன்னேன், மூணாம் இடம் செவ்வாய் இருக்கக்கூடாது, குரு சனியும் பார்க்கக்கூடாது. செவ்வாய் சனி தொடர்பு வந்தாலும் பெருசு. சனியும் செவ்வாயும் நேருக்கு ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும், அவருடைய காரகமும் அடிபடும். பன்னெண்டாம் இடத்து பன்னெண்டு சுக்கிரன் இருக்கக்கூடாது, மறைவு, கலத்திர காரகன் மறையக்கூடாது. ராசிக்கு ஏழாம் அதிபதி எட்டு மறைவு, கலத்திரக்காரன் மறைவு. ஏழாம் அதிபதி சனிட்ட போயிட்டாரு, சனிட்ட பிடியில இருக்காரு. ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்த்தாலும் சனியுடைய பிடியில இருக்காரு. ராசிக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கும் இந்த ராசிக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாயும் சனி பார்க்கிறாரு. இப்படி சனி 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 அப்படின்னா வந்துச்சுன்னா சீக்கிரமே திருமணம் பண்ணக்கூடாது. முயற்சி ஊர்ல ஊர்ல சொல்லுவாங்க, ஏன் எங்க பிள்ளைக்கெல்லாம் நடந்துச்சு நீங்க பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காதுல வாங்கக்கூடாது. ஜோதிட மகா அற்புதம், பொதுமக்கள் புரிஞ்சுக்கிறங்க. ஜோதிடம் மகா அற்புதம். நமக்கு பிடிக்காத, அதாவது ஜோதிடமே ஒரு மக்களுக்கு தெரிய வேணாங்கிற ஒரு குரூப் இருக்காங்க, அவங்க எல்லாம் அதை மறைச்சிட்டாங்க. ஏற்கனவே பிரிட்டிஷ் ஆட்சி இருக்கும் பொழுது அவங்களுமே இந்த கிரந்தங்க ஜோதிடத்தை எல்லாம் அழிச்சிட்டாங்க, மறைச்சிட்டாங்க. அது போக மிச்சம் இருந்ததெல்லாம் நமக்கு ஞானம் வருது. முனிவர்கள் சொல்ல, என்னுடைய குருநாதர்கள் போன்ற ஒரு நல்ல அவர்கள் எடுத்து சொல்ல, நாங்க எடுத்து மக்களுக்கு பறக்கிறோம், தொழிலும் பார்க்கிறோம். தொழில் முறையில சிறப்பா கிரகபாவ சுபத்துவ அமைப்புல பார்த்தோம்னா எந்த பலனும் தெளிவாக இருக்கும். இந்த அமைப்புலாம் வந்து திருமண தடையை போக மறுபடியும் வெளிச்சம் கொடுக்குதுன்னு அர்த்தம். இந்த தடையை கொடுக்குது இது. சரி, இப்ப வெளிச்சம் எப்படி கிடைக்குது, இவருக்கு கல்யாணம் ஆகுமா அப்படிங்கணும்னா இப்ப ரெமடியை பாருங்க. குரு பகவான் திக்பலம், சனியோட சேர்ந்தாலும் திக்பலம் இருக்கு. அப்ப அந்த வெளிச்சம் இருட்டோட அளவுகளை பார்க்கணும். திரும்ப திரும்ப இதைத்தான் சொல்றேன் வேதமா, அளவுகள் அளவுகள் அதை பார்க்கணும். குரு லக்கணத்தை திக்பலம் ஆயிட்டாரு. ஏழாம் இடத்தை பௌர்ணமி சந்திரன் சுபப்படுத்துறாரு. ராசிக்கு அஞ்சுல குழந்தை பிறக்க கூடாதுன்னு சொன்னா இருக்குல்ல ராகு, அப்ப அந்த இடத்தை உச்சப்படுறாரு. இருட்டுக்கு பின் வெளிச்சம், இருட்டுக்கு பின் வெளிச்சம், இருட்டுக்கு பின் வெளிச்சம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப அஞ்சாம் இடத்துல கேது, குரு பார்த்து அதை நிவர்த்தி பண்றாரு. அப்ப முதல்ல புண்ணும் காயமும் அப்புறம் மருந்தும். முதல்ல காயம் அப்புறம் மரு மருந்து போட்டு ஆத்திரம். அப்ப இவருக்கு திருமணம் நடந்தது. தசாபுத்தியில வரணும். தசாபுத்தி இவருக்கு சைட்ல பாருங்க, குழந்தை பிறக்கக்கூடாதுங்கிற தசை ராகு, அங்கே ராகு வந்து அதை வந்து இருட்டடிக்கிறாரு. அந்த ராகுடைய தசையே வருது. எப்படி பாருங்க, தோசை இருக்கிற தோஷம் இருக்கக்கூடிய கிரகமே நடைமுறைக்கு வரும்போது எப்படி திருமணம் ஆகும் அப்படிங்கிற அமைப்பு இதுல வந்துடும். இப்ப சுக்கிரதசை வந்தவன தாங்க திருமணம். சுக்கிரதசை சுயபுத்தி வந்தவன எப்படா திருமணம்ங்கிற மாதிரி அமைஞ்சிச்சு. இல்லற வாழ்வு சிறப்பா இருக்கு. அவங்க பெற்றோர் எந்த வித குறையும் இல்லை, குழந்தை தான் இல்லைன்னாங்க. அப்ப அந்த குழந்தை இல்லைங்கிற ஜாதகத்தை என்னுடைய யூடியூப்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய நுணுக்கமான வீடியோகள் வரும். நான் போடுற ஒரே வீடியோல எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். இந்த ஜாதகத்திலேயே பத்து வீடியோ போடலாம்னு சொன்னேன். ஒண்ணு ஒண்ணா போடுவோம். மெது மெதுவா பார்த்தா புரிஞ்சுக்க முடியும். ஆர்வம், அதாவது ஆரம்பத்துல இருக்கிறவங்களுக்கு சமத்தக்கூடாது, பாரத்தை பாரத்தை சமத்தக்கூடாது, தெரியாது. அப்ப சின்ன சின்னதா ஒவ்வொரு விஷயமா சொல்லும் போது தெளிவாக இது புரியும். அப்ப எந்த ஒரு பலனாலும் கோல்சார பலனாலும் திருக்கணிதம் தான் கரெக்டு, வாக்கியம் தப்பு. இது ஒரு பாயிண்ட். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும தாண்டி எந்த ஒரு பலனுமே இல்லைங்க. அதுல நிறைவா இருக்கு. தொழில் முறை நல்ல அமைப்பா போகுது, இறைவனுடைய கிருபையாலும் குருநாதருடைய ஆசையாலும். இதை தெளிவா விளக்கிட்டேன். நாற்பத்தா நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் திருமணம் ஆகாத அமைப்பை சொன்னேன். எப்ப நடக்கும்ங்கிற அமைப்பையும் சொன்னேன். உங்களுடைய பிள்ளைகள் வயசுக்கு தக்கன உங்க பிள்ளை பேரன் பேத்தி யாரா இருந்தாலும் திருமணம் லேட் ஆகுதுன்னா கிரக விளக்கத்தோட இதுதான் இப்படித்தான்ங்கிற பலனை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம், கட்டண முறையில் மட்டும். அடுத்த பயனுள்ள வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.